சாய்ராம் வணக்கம். நேற்று வந்த வீடியோவில் ஒரு சில டெக்னிக்கல் இஷ்யூவால் வீடியோ தப்பாக அப்லோட் ஆயிடுச்சுங்க. ஸோ என்னென்னா ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் அந்த மந்திரங்களில் இருக்குது. ஸோ அந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ்லாம் கரெக்ட் பண்ணி இப்போ அனுப்பியிருக்கேன். ஓகேங்களா? இது எல்லாமே நீங்கள் தெளிவாக திரும்ப ஒரு முறை ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு அந்த மந்திரங்களை இப்போ புதுசாக போட்டிருக்கிற இந்த மந்திரங்களை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாலும் சரி, இல்லை எழுதி வச்சுக்கிட்டாலும் சரி, எழுதி வச்சுட்டு இதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். பட் என்னோட வாய்ஸ் அதுக்காக நான் கொடுத்துருக்கிற அந்த மந்திரங்கள் நான் உச்சரிப்பு கொடுத்துருக்கேன் இல்லையா, அது கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? அதை பேஸ் பண்ணி இந்த மந்திரத்தையும் பார்த்து சொல்லுங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் எல்லா விதமான நன்மைகளும் வந்து சேரும். ஓகேங்களா? நல்லது நடக்குமா? சாய்ராம்.
ஒரு மிகப்பெரிய விஷயத்த சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருந்ததோ அதை விட்டுருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நீங்க நினைச்ச மாதிரி மாறுறதுக்கு, நீங்களே அதை மாத்துறதுக்கு உண்டான மந்திர பிரயோகத்தை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லி தர போறேன். சொல்ல வேண்டிய முதல் மந்திரம், இதை பதினோரு முறை சொல்லணும். ஓம் கம் சொல்லி முடிச்சதும் ஒரு ஃபைவ் செகண்ட் சைலண்டா இருக்கு இருந்து அதுக்கப்புறம் பன்னிரெண்டு முறை ஓம் நம சிவாய நம, ஓம் நம சிவாய நம, இதை ஒரு பன்னெண்டு முறை. ஓகேங்களா? சாய்ராம் வணக்கம். ஒவ்வொரு நாளும் சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். ஒரு மிகப்பெரிய விஷயத்த சொல்றேன், ஃபாலோ பண்ணிக்கங்க. நம்பர் ஒன், காலையில எழுந்திருக்கிறீங்க. எந்திரிச்ச உடனே சேர் போட்டு உட்காடுறீங்க. உட்காந்துட்டு கிழக்க பார்த்து உட்காந்து, பொதுவாகவே ஈஸ்ட்டை பார்த்து உட்காருது சிறப்பாக. உட்காந்துட்டு ரிலாக்ஸாக உங்க மனசை வச்சுக்கோங்க. அதுக்கு ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு மெயினாக நீங்கள் செய்ய வேண்டியதுன்னா, ஒரு அஞ்சு நிமிஷம் எந்த வேலையும் செய்யாமல் சும்மா உட்காந்துருக்கணும். ஓகேங்களா? அப்படியே ரிலாக்ஸாக உட்காரும்போது உங்கள் மனம் கண்டபடி அலையும் அலைபாயும் என்னென்னோ போயிட்டு குரங்கு மனம் ஒரு குரங்கு சொல்கிறது அப்போ உணர்வீங்க. அஞ்சு நிமிஷம் வீட்டில் சொல்லிடணும், பாட்டு போடாதீங்க, பேசாதீங்க, எதுவும் பண்ணாதீங்க, என்னை ஃப்ரீயாக விட்டுருங்கன்ட்டு. முடிஞ்சால் அவங்களே ஃபேமிலியோடு சேர்த்து பண்ணுங்க, நல்லது. ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் எதுவுமே யோசிக்காமல் விடும்போது ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் உங்க மனம் அமைதியாகும். அஞ்சு நிமிஷம் அமைதியானதுக்கு அப்புறம் மெதுவா சொல்ல வேண்டிய முதல் மந்திரம், இதை பதினோரு முறை சொல்லணும். ஓம் கம் கணபதையே நமக. இதை மெதுவா சொல்லுங்க. ஓம் கம் கணபதையே நமக. இதுதான் சொல்ல வேண்டிய முறை. இது போல ஒரு பதினோரு முறை சொல்றீங்க. சொல்லி முடிச்சதும் ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் சைலண்டா இருங்க. இருந்துட்டு அதுக்கப்புறம் பன்னிரெண்டு முறை ஓம் நம சிவாய நம, ஓம் நம சிவாய நமஹ, இதை ஒரு பன்னெண்டு முறை சொல்றீங்க. ஓகேங்களா? இந்த ரெண்டும் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு கேப், இந்த ரெண்டாவது முறை சொன்னது ஒரு அஞ்சு செகண்ட் கேப் விட்டுட்டு அடுத்து ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம், அவ்வளோதான் மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம், இது ஒரு பீஜாட்சர மந்திரம். சக்தி, செல்வம் மற்றும் உங்களுக்கு தேவையான சக்தி, அதாவது என்ன சக்தினா ஆத்ம சக்தி சேர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மந்திரம். மிகப்பெரிய அளவில் செல்வத்தையும் சேர்த்து கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அம்சமான மந்திரமும் இது. இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஆறு முறை சொல்கிறீங்க. சொல்லி முடிச்சதுக்கப்புறம் மூன்று முறை அடுத்து சொல்லக்கூடிய நான்காவது மந்திரம் ஓம் மானி பத்மே ஹூம், ஓம் மானி பத்மே ஹூம் இதை சொல்லுங்க. இது எங்கிருந்து உங்களுக்கு கொண்டு வரும் தெரியாது, உங்களுக்கு தேவையான பணத்தை கொண்டு வந்து சேர்க்கறதுக்குண்டான ஒரு சூழலை உருவாக்கும். ஓகேங்களா? இது சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் ஃபைனலாக என்ன பாவங்கள் செய்திருந்தாலும் அந்த பாவங்களும் விலகும். அதே நேரத்தில் வாழ்க்கை தேவையான எல்லா நன்மைகளும் வந்து சேர்றதுக்காக ஒன்பது முறை காயத்ரி மந்திரம் சொல்லுங்க. ஓம் பூர்பு வசுவஹ தக்ஷ விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோன பிரஜோதயாத். இந்த காயத்ரி மந்திரத்தை கடைசியாக சொல்லி ஆத்மார்த்தமாக ஒரு வணக்கத்தை சொல்லிட்டு எந்திரிச்சிட்டு உங்கள் ரொட்டீன் வாழ்க்கையை தொடங்குங்க. இதை டெய்லி ஒரு ப்ராக்டிஸாக செஞ்சு பாருங்கள். மொத்தமாக நீங்கள் உட்கார்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் தான் இது டைமே எடுக்கும். ஆனால் உங்கள் வாழ்க்கையே புரட்டி போட்டுரும். நீங்கள் நினைக்காத பல மிராக்கள் சொல்லுவாங்க இல்லையா, நான் வாழ்க்கையில் எனக்கு மிராக்கள் நடக்குமான்னு கேட்பாங்களா, அவங்களுக்கு ஒரு மிராக்களை உருவாக்கி தரக்கூடிய ஒரு அம்சம் இந்த மந்திர பிரயோகத்திற்கு. இது பிரயோக மந்திரங்கள் நான் இப்போ சொல்லியிருக்கிறது எல்லாமே. இதில் தீட்சை வாங்கிட்டு தான் சொல்லணும் அப்படின்ற ஒரு வழிமுறைகள்லாம் உண்டு. ஓம் நம சிவாயவோ காயத்ரி வந்து தீட்சை வாங்கணும்னு சொல்லுவாங்க. இது இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு, அவசர காலகட்டத்துக்கு இப்போ நான் நெட்லேருந்து உங்களுக்கு சொல்கிறது தீட்சையாக எடுத்துக்கிட்டு நீங்கள் இதை சொல்ல ஆரம்பிங்க. இதனுடைய பலன்கள் உங்களுக்கு வந்து சேரும். அந்த இறைவனுடைய சக்தி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலனை கொடுக்கும், உங்கள் காரியத்தை வெற்றி செய்து கொடுக்கும். இந்த வருடம் முதல் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் சிறப்பான தினமாகவும் சந்தோஷமான தினமாகவும் அமைய என்னுடைய ஆசீர்வாதங்களும் வாழ்த்துக்களும். நல்லா இருப்பீங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. சாய்ராம்.